மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அது உட்கார்ந்து பேசையிலே உள்ளூர ஊறுதம்மா. அது ஏன் தான் தெரியலையே, அதை நான் தாரியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் அட உன்னாலே நேரம் உண்டானது.
மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அது ஏன் தான் தெரியலையோ,
அதை நான் தாரியலையே. ஒரு மோகம்
ஒரு தாகம் இங்கு உன்னாலே தானே உண்டானது. ஏ லா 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 லா.
மேற்காலே போகின்ற மேகங்களே என்னில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாத்து பாருங்களே.
சூ- சூடாக்குனா என்ன ஆகும் உடம்பு? ஏ கால போகின்ற மேகங்களே, பல தாருங்களே, இங்கு மாறுங்களே, உடல் சூடாக்க பாருங்களே.
மழை மேகம் நானாகவா, மடி ஏந்தி தாலாட்டவா, வெறும் ஏக்கம் ஆகாதம்மா, விட்டு போகாதம்மா, நான் கொஞ்சாமல் தீராதம்மா.
மூக்குத்தி பூ மேலே அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ மூக்குத்தி பூ மேலே.
கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் சிறு பொன் ஊஞ்சலும் அட நான் காண நாளாகுமோ.
ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா இல்லம்மா, ஏமா ஓடுற?
கல்யாண கச்சேரி
ஊர்வலமும் ஒரு பூமாலையும் ஒரு பொன்னூஞ்சலும் இங்கு நான் காண நாளாகுமா?
நாளும் நாளை வரும், அது வந்தா வேளை வரும், வரும்போது ஆடை வரும், அது வந்தால் ஏழை வரும். வெறும் ஏக்கம் ஆகாதம்மா, விட்டு போகாதம்மா, நான் கொஞ்சாமல் தீராதம்மா.
மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா.
அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா.
அது ஏண்டா தெரியலையே,
அது நான் தாரியலையே.
ஒரு மோகம் ஒரு தாகம் இங்க முன்னாலே நேரம் உண்டானது. ஏ லா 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 லா. விடாதே விடாதே விடாதே. லா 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 லா. அர்ரா அர்ரா.
நீ தானமா கூப்பிட்ட. நான் ஏதோ காட்டுக்குள்ள மிருகம் வந்துருச்சோன்னு சொல்லி கட்டையோட வரேன், பாம்பு வந்துருச்சோன்னு நினைச்சு கட்டையோட வரேம்மா. என்னமாச்சு? பாதுகாப்புக்கு எதனாலும் வேணுமா இல்லையா? பயமா இருக்கா? பாம்பா?
சரி ஓடிட்டானா? ஏ அண்ணா அவர் இருக்கார்ல, மா வீடு ஒருத்தர் வந்தார்ல,
யாரு? இந்த ஒரு சின்ன பையன் கருத்தாது.
நீ பெரிய ஒளி விளக்கு
என்னைய மாதிரி உலகத்துல கலர் யாரும் கிடையாதுமா.
அவர் தான் என்னைதான் தேடி வந்தேன்னு சொன்னார்.
உன்னையே தேடி வந்தேன்னு சொன்னாரா?
தேடி வந்தாராம் சொன்னாரு. ஆஹ் போ வந்துருச்சா?
முருகனை கும்பிட்டுருவான்.
வராது. முருகா
முருகா
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தளமேலும் முரசொலிக்கே வரி சங்கம் என்றாலே ஒளி இசைக்கே. மத்தளமேலும் முரசொலிக்கே வரி சங்கம் என்றாலே ஒளி இசைக்கே. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே கனவு கண்டே
கைத்தடம் நான் பெற்று கனவு கண்டேன்,
கனவுகள் நினைவாயே உறவு தாங்க மனம் படைத்தேன் மனம் படைத்தேன் உன்னை
நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு,
வள்ளி
அரோகரா அரோகரா.
அரோகரம் அரோகரம் அரோகரம்.
வள்ளி, இதுவரை வேடனா வந்தது நானே, இப்பொழுது வேலனா வந்திருப்பது நானே. உனக்கு என்ன வர வேண்டுமே கேள் தருகிறேன்.
எனக்கு ஓர் வர வேண்டும் முருகா. உலக மக்கள் அனைவரும் இளையவளாகி என்னை முதலில் வைத்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் என்றழைக்க வரம் தர வேண்டும் முருகா.
இன்று முதல் தேவர்கள் மூவர்கள் மக்கள் வள்ளி தெய்வயானை என்று அழைப்பார்கள். நாட்டு மக்கள், நகரத்து மக்கள், இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் மாதமும் மாறி மழை பெய்து எல்லா வளமோடும் நலமோடு வாழ்வார்கள். கெட்டி மேல முழங்கட்டும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், குரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
ஊரெல்லாம் வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பாப்பான பொங்க வேணும்.
சொத்து பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பரமான சுடவி மக்கு பாதார உடனே ஸ்ரீராம
ரூபமுடனே
சுபமங்கலம். ராஜமுடனே ஸ்ரீராம
ரூபமுடனே
நித்திய சுபமங்கலம் மங்களம். டி டி சங்கரதாஸ் சுவாமிக்கு வாழ்க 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 வாழ்கவே.
ஜெய். இதுவரையிலும் இதுவரைக்கும் இதுவரையிலும் இந்த நாடகத்தை கண்டுகளித்து நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்று வட்டார நாடக கலா ரசிக பொதுமக்களுக்கும் எங்களுக்காக சிறப்பாக விடியும் வரை கண்முழித்து அற்புதமாக ஒளி ஒளி அமைத்து ஸ்ரீ கிருஷ்ணா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளருக்கும் அது பணிபுரியும் ஆபரேட்டர்களுக்கும் இங்கு சிறப்பாக ஒளிப்பதிவு செய்து அன்பு அண்ணா எம்கே யூடியூப் சேனல் அன்பு உள்ளத்திற்கும் அது பணிபுரியும் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது சார்பிலும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய துவரங்குறிச்சி மாநகரம் போற்றக்கூடிய அன்பு அண்ணா பொன்னுச்சாமி அவர்கள் சார்பிலும் நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.